மூட்டில் வலி இருக்குது, முழங்காலில் வலி இருக்குது, தசைப்பிடிப்பாக இருக்குது, இடுப்பு நிமிந்தா குனிஞ்சா வலிக்குது, எல்லாத்துக்கும் கடையில் போய் டேப்லெட் வாங்காமல் வீட்டிலையே இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இயற்கையான இந்த ஆயிலை நம்ம இப்போ இப்போ ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு தேவையான முக்கியமான பொருள் வந்து இந்த கற்றாழைங்க. கண்டிப்பாக தேடி பிடிச்சி எப்படியாவது கொண்டுட்டு வந்துடுங்க, இது ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலரில் ஒரு தண்ணி மாதிரி ஒன்று லீக் ஆகும். இதை பறித்ததுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வெட்டி சீவி அதை வந்து லீக் பண்ண வச்சுருங்க. அடுத்ததாக இதை நம்ம ஒன்று ஒன்றா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சு நம்ம வச்சுக்கிட்டா தான் அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலர் திரவம் வந்து ஃபுல்லாக லீக் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம பயன்படுத்துறதுக்கு ரொம்பவுமே இலகுவாக இருக்கும். அடுத்ததாக நான் எப்போவுமே சொல்கிறது தான், இந்த மாதிரி எண்ணெய்கள் தயாரிக்கிறது வந்து இரும்பு பாத்திரங்களில் தயாரிச்சிங்கன்னா அதோடைய ரிசல்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் இரண்டு பாக்கெட்டு, அதாவது கடுகு எண்ணெய் வந்து இரநூறு எம்எல் நான் வாங்கிக்கிட்டேன். நூறு எம்எல் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லை, கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி ரிசல்ட்டு தான் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை வந்து வெளியில் எடுத்துடலாம். கடைகளில் ஜெல்லு வந்து கற்றாழை ஜெல்லுன்னு விற்கிறாங்க, அதை வாங்கி போட்டு இதை யூஸ் பண்ணிடாதீங்க, ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. வீட்டில் அவசியமாக கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து கற்றாழை செடி வளங்க, ரொம்பவுமே நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முக்கியமான பொருட்கள்லாம் ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சியோட அளவை வந்து இந்த விரலில் வச்சு காமிச்சிருக்கேன், அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சிலையும் பூண்டுலையும் மூட்டு வலி முழங்கால் வலிக்கு முக்கியமான ஒரு பொருள், அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கற்றாழையும் ரெடி பண்ணிட்டோம், இஞ்சி பூண்டையும் ரெடி பண்ணியாச்சு, எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் எல்லாமே நம்ம இதில் பயன்படுத்துகிறோம். பார்த்தீங்கன்னா க கடுகு எண்ணெயில் இஞ்சியும் பூண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். வீடியோவோட ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கக்கூடிய இந்த கற்றாழையை வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லு தன்மை எல்லாமே பார்த்திங்கன்னா இது கூட கரைஞ்சி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்து தயாராக போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டாச்சு. வெந்தயத்தை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து சிம்மில் கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா ஓமம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிட்டாச்சு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சேர்க்கறதுக்கு ஒன்று ஒரு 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 பொருளும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நிமிஷமாவது கொதிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டை சேர்த்துக்கிட்டாச்சு. பட்டையில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது நமக்கு வலிகளுக்கு ஏற்படக்கூடிய நிவாரணத்துக்கு முக்கியமான பொருள்கள் இருக்குது. இப்போ நான் அடுத்ததாக சேர்த்தது வந்து இருபது கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, பே லீஃப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, பிரியாணி இலைன்னு பெண்கள் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு இலைகளை முழுசாக பறித்து இது மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா மூட்டு வலி, முழங்கால் வலியில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல், அந்த வீக்கம் எல்லாத்துக்குமே சிறந்த மருந்து இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நான் கற்பூரம் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்துச்சு, நாட்டு மருந்து கடைகளில் வாங்க போகும்போது இதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பட்டன் கற்பூரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருக்கேன். காரணம் ஹையில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு செய்யுங்கன்னு சொல்கிறதுக்காக தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். டர்மரிக் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு பொருளுங்க. அந்த காலத்தில் மஞ்சளை வந்து உணவாகவே சாப்பிட்டுட்டு வந்தாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி ஆயில்களில் தான் யூஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ நம்ம முக்கியமான ஒரு இலை சேர்த்துருக்கேன். இது வந்து மா இலை. உங்ககிட்ட முடக்கத்தான் கீரையோட இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் இந்த மா இலை சேர்த்துக்கோங்க. மா இலை வந்து நான் சேர்க்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பச்சை கலரில் இருந்துச்சா கொழுந்தா இருக்கக்கூடிய மா இலையை பறிச்சுக்கோங்க. இதோடைய பக்குவம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம பச்சை கலரில் சேர்த்த இந்த மா இலை வந்து நல்ல பட்டையாகி நல்ல மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இதை நம்ம நிப்பாட்டிடலாம். எனக்கு வந்து பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு இது ஃபுல்லாக ரெடி ஆகிறதுக்கு சிம்மில் வச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பாட்டிலில் மாற்றிக்கோங்க. சுட சுட பாட்டிலில் மாற்றிங்கன்னா வெடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாங்க. கழுத்தில் வலி, கையில் வலி, மூட்டில் வலி, கால் பிசங்கிருச்சு, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நிவாரணங்க. இதில் சேர்த்துருக்க முக்கியமான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியை அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு பொருளுங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.